Erode இலிருந்து செய்தியாளர் மணிகண்டன் இணைந்திருக்கிறார், அவரிடம் பேசலாம். மணிகண்டன், தற்போது காணும் பொங்கலையொட்டி பெண்கள் மட்டுமே கலந்து கொள்ளும் ஒரு நிகழ்ச்சி வந்து ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கு Erode டில் என்பது தகவல். கூடுதல் விவரம் என்ன?
வேதவள்ளி, காணும் பொங்கலை முன்னிட்டு Erode வஉசி பூங்காவில் இன்றைய தினம் மட்டுமே பெண்கள் என்பது பெண்கள் அனைவரும் அனுமதி அனுமதிக்கப்படுவர். இதுல ஏராளமான பெண்கள், குறிப்பாக பல்லாயிரக்கணக்கான பெண்கள் கலந்து கொண்டு அங்கே போடப்பட்டிருக்கக்கூடிய பாடலுக்கேற்ப நடனம் ஆடி பாடல் பாடியும் இன்று உற்சாகத்துடன் கொண்டாடி மகிழ்ந்தனர். வேலைக்கும் செல்கின்ற பெண்கள், இல்லத்தரசிகள், கல்லூரி பெண்கள் என அனைத்து தரப்பினரும் இதில் கலந்து கொண்டு எந்தவித தயக்கமும் இல்லாமல் உற்சாகமாக நடனமாடி தங்களது இன்றைய பொழுதை பொழுதுபோக்கினர். மேலும் குடும்பத்திற்காக தொடர்ந்து உழைத்துக் கொண்டிருக்கும் தங்களுக்கு இன்றைய தினம் இனிமையான இளமை காலங்களை கொண்டு வருவதாக தெரிவித்தனர். மேலும் வேலைக்கு செல்லக்கூடிய பெண்கள் மிகவும் கவலை கொண்டிருப்பதாகவும் மன அழுத்தத்தில் இருப்பதாகவும் இன்றைய தினம் அந்த கவலைகள்லாம் மறக்கடிக்க செய்கிற வழியில் இன்றைய தினம் அமைந்திருப்பதாக தெரிவிக்கின்றனர். மேலும் இந்த பெண்கள் மட்டும் கலந்து கொண்டிருக்கக்கூடிய இந்த நிகழ்ச்சியில் எந்தவித அசம்பாவித சம்பவங்கள் ஏற்படாமல் இருக்க பெண்கள் பெண் காவலர்கள் அதிக அளவு பாதுகாப்பு பணியில் ஈடுபட்டிருந்தனர். தொடர்ந்து பல ஆண்டுகளாக நடைபெற்று வரும் இந்த நிகழ்ச்சியில் கடந்த ஆண்டில் காட்டிலும் இந்த ஆண்டு கூடுதலாக பெண்கள் வந்திருந்தனர். மேலும் Erode மட்டுமல்லாது Erode சுற்றுவட்டார பகுதியிலிருந்து ஏராளமான பெண்கள் கலந்து கொண்டிருந்தார்கள். அதாவது.